இசை சொல்லிக் கொடுத்த குருவிடமே சவால் விட்ட இசைஞானி ராஜானா சும்மாவா? எழுபதுகளின் இறுதியில் தமிழ் சினிமாவில் நுழைந்து இருபது வருடங்கள் தனது இசையால் திரையுலகையும் ரசிகர்களையும் கட்டி ஆண்டவர் இசைஞானி illaiyaraja. அறிமுகமான அன்னக்கிளி படத்திலேயே அற்புதமான பாடல்களை கொடுத்து பட்டி தொட்டி எங்கும் பிரபலமானார். எண்பதுகளில் ராஜாவின் இசையை நம்பியே தொண்ணூறு சதவீத திரைப்படங்கள் உருவானது. ராஜா இசையமைக்க சம்மதம் சொன்னால் அந்த படம் ஹிட் என்றே கணித்த காலம் அது. படத்தின் கதாநாயகன் கதாநாயகி யார் என முடிவாகுவதற்கு முன்பே தயாரிப்பாளர்கள் illaiyarajaவை ஒப்பந்தம் செய்து விடுவார்கள். அந்த அளவிற்கு ஒரு படத்தின் வெற்றிக்கு அவர் தேவைப்பட்டார். illaiyaraja ஏதோ இசை கச்சேரிகள் நடத்தி வந்து அப்படியே சினிமாவிற்கு வந்துவிட்டார் என பலரும் நினைக்கின்றார்கள். அதுதான் இல்லை. அவர் எல்லா இசைக்கருவிகளையும் முறையாக பலரிடம் கற்றவர். illaiyarajaவுக்கு கிட்டார், பியானோ மற்றும் வெஸ்டர்ன் இசையை சொல்லிக் கொடுத்தவர் தன்ராஜ் மாஸ்டர். ஆனால் காலையில் ஸ்டூடியோவில் ரெக்கார்டிங், தியேட்டர் வேலை, மாலை இசை கச்சேரிகள் என ராஜா பல வேலைகளையும் செய்து வந்ததால் அவரால் தன்ராஜ் மாஸ்டர் வகுப்புக்கு சரியாக செல்ல முடியவில்லை. இசையில் எட்டாவது டிகிரியை ராஜா வாங்க வேண்டும் என தன்ராஜ் மாஸ்டர் ஆசைப்பட்டார். ஒரு நாள் ராஜாவிடம், நீ கண்டிப்பாக எட்டாவது டிகிரியில் தேர்ச்சி பெற வேண்டும், அது உன் எதிர்காலத்திற்கு நல்லது, உடனே அந்த தேர்வுக்கு பணத்தை கட்டு என சொல்ல ராஜாவும் பணத்தை கட்டிவிட்டார். ஆனால் வகுப்புக்கு சரியாக போக முடியவில்லை. ஒரு நாள் ராஜா வகுப்புக்கு சென்ற போது, இனிமேல் என் வகுப்புக்கு நீ வராதே என்று மிகவும் கோபத்தோடு சொல்லிவிட்டார் தன்ராஜ் மாஸ்டர். அவரிடம் ராஜா, எனக்கு சொல்லிக் கொடுக்க மாட்டேன்னு சொல்றீங்க, நானே பயிற்சி எடுத்து எட்டாவது டிகிரியை பாஸ் பண்ணி அந்த வெற்றியை உங்க காலடியில் சமர்ப்பிப்பேன் என சொல்லிவிட்டு சென்று விட்டார். சொன்னது போலவும் செய்து காட்டினார். அந்த தேர்வில் எண்பத்தி நான்கு மார்க் எடுத்தால் ஹானர்ஸ் என்று சொல்லுவார்கள். illaiyaraja எண்பத்தைந்து மார்க் எடுத்திருந்தார். இதற்கு காரணம் ராஜாவிடம் இருந்த நம்பிக்கை மட்டுமல்ல, அவரின் உழைப்பு, விடாமுயற்சி, இசையில் அவர் காட்டிய ஆர்வம் என எல்லாவற்றையும் சொல்லலாம். இப்படி தன்னுடைய குருவிடமே சவால் விட்டு ஜெயித்து காட்டி பெருமை சேர்த்தவர்தான் இசைஞானி illaiyaraja.